தமிழில் தேர்ச்சி உள்ள இன்னொரு நல்ல மாணவி. முதல் சொல்லுக்கான முதல் எழுத்து குறிப்பாக வருகிறது.
வெற்றிவேல்.
வெற்றிவேல். வெற்றிவேல்.
வெப்பளவு.
வெப்ப அளவு. அங்க கிட்டத்தட்ட எல்லாரும் கண்டுபிடிச்சிட்டாங்க. உனக்கு இது தோணலன் போது எனக்கு வருத்தமாக தான் இருந்தது. ஏன்னா சில சமயங்கள் அப்படிதான், நமக்கு எல்லாம் தெரியும், நிறைய தெரியும், ஆனால் தேவைப்படுகிற நேரத்தில் தெரியாமல் போயிடும். அடுத்த சொல்லுக்கு முயற்சி செய்வோம்.
நலபாகம்.
நளபாகம்.
நகைக்கடை.
நகைக்கடை.
நகைப்பெட்டி.
நகைப்பெட்டி 6 எழுத்துக்கள் ஆயிடும். இப்போ வந்துடும் இல்லையா?
நகைச்சுவை.
நகைச்சுவை ஏற்றுக்கொள்கிறேன். 6 மதிப்பெண்கள். அந்த தொடர் வண்டி கிளம்புற நேரத்தில் ஓடி போய் பிடிக்கிற மாதிரி இல்லை. இறுதியில் உங்களுக்கான இறுதி வாய்ப்பு.
புத்தகம்.
புத்தகம். அங்க சிலர் கண்டுபிடித்து விட்டது போல் எனக்கு தெரிகிறது. முகங்களை பார்த்து எல்லாருமே கண்டுபிடிச்சிட்டாங்களே.
புள்ளிமான்.
புள்ளிமான்.